கர்த்தர் உங்களை சந்தோஷமாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோமா? எல்லாம் தலைகளை தாழ்த்தி இந்த வார்த்தைக்காக ஆண்டவரே, இந்த மகனை நீர் மறைத்து உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அபிஷேக வல்லமை இங்கு வெளிப்படும்படியாய், நீர் பேசும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம்னு சொல்லி எல்லாம் அனைவரும் ஜெபிப்போமா? ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தெய்வமே, கடந்த நாட்கள் முழுவதுமாய் எங்களை கண்மணி போல பாதுகாத்து தகப்பனே, இப்பொழுதும் ராஜா ஆண்டவரே எங்களை அப்பா வழி நடத்தி ஆசீர்வதித்து வைத்த பெரிய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் ஜீவனோடு வைத்தீரே, நன்றி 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 அப்பா. எல்லா பலவீனங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் என் தேவனாய் கர்த்தர் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இப்பொழுதும் ஆண்டவரே செய்தி அப்பா சுமந்து கொண்டு என்னை மறைத்து நீர் வெளிப்படும் அப்பா. அன்றைக்கு நீர் மோசேயோடு முகமுகமாய் பேசி நீர் வழி நடத்தினீரே, இன்றைக்கும் தகப்பனே அடிமையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, என்னை மறைத்து நீர் வெளிப்படுங்க. என்னை தாழ்த்துகிறேன், உம்மை உயர்த்துகிறேன். நீர் ஆசீர்வதியும். இந்த வார்த்தை அனைவருக்கும் ஜீவனுள்ளதாய் ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையாய் இது பேசும்படியாய், இந்த வார்த்தை பேசும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. முதல்ல ஒரு பாடலை பாடி ஆண்டவர் உங்க வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். நான் இவன் பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு ஒரு பாட்டையை நான் யூடியூப்ல பார்த்து அந்த பாட்டை நான் ரொம்ப வாஞ்சியோடு கற்றுக்கொண்டு வரேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். ஹல்லேலூயா. கண்ணீரை துடைத்தீரே, கரம் நீட்டி அணைத்தீரே. கண்ணீரை துடைத்தீரே, கரம் நீட்டி அணைத்தீரே. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. கண்ணீரை துடைத்தீரே, கரம் நீட்டி அணைத்தீரே. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாவியாக நான் இருந்தேன், பாவத்திலே வாழ்ந்து வந்தேன். பாவியாக நான் இருந்தேன், பாவத்திலே வாழ்ந்து வந்தேன். ரத்தம் சிந்தி மீட்டவரே, ரட்சிப்பை தந்தவரே. ரத்தம் சிந்தி மீட்டவரே, ரட்சிப்பை தந்தவரே. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வியாதியிலே வாழ்ந்து வந்தேன், வேதனையால் வாடி நின்றேன். வியாதியிலே வாழ்ந்திருந்தேன், வேதனையால் வாடி நின்றேன். வேதம் கொண்டு வந்தீரே, வேண்டுதலை கேட்டீரே. வேதம் கொண்டு வந்தீரே, வேண்டுதலை கேட்டீரே. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. அம்மா அப்பா நீங்க தானே, அண்ணன் அக்கா யாரும் இல்லை. அம்மா அப்பா யாரும் இல்லை, அண்ணன் அக்கா எனக்கு இல்லை. சொந்த பந்தம் நீங்க தானப்பா என் இயேசப்பா, சொத்து சுகம் நீங்க தானப்பா. சொந்த பந்தம் நீங்க தானப்பா என் இயேசப்பா, சொத்து சுகம் நீங்க தானப்பா. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. கடைசி வரை நீதானையா என் இயேசையா, கவலையெல்லாம் தீருமையா. அல்லேலூயா. இந்த பாட்டு நல்லா இருக்குதா? இது போன மாசமே நம்ம சபையில ஒன்று நான் என்ன பண்ணேன், ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். ஆனாலும் கர்த்தர் கொடி பள்ளத்துக்கு அழைத்து நிமித்தமாய் அங்க வேற பாட்டை பாடிட்டேன். ஏன்னா சரியா ப்ராக்டிஸும் பண்ண முடியல. அங்க ஒரு பயம், பதட்டம். புதுசா பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆண்டோட வார்த்தையும் அங்க என்னை கொண்டு என்னை மறுத்து அங்கே வெளிப்படுத்த வைத்தார். அதுக்காக நான் என்ன சொல்றேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இன்றைய ஆண்டுடைய வார்த்தை,
நாள் முறை முடிகிற போது
அவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு ஒருவேளை
யோபு ஒரு வேளை என் குமாரர் பாவம் செய்து
என் குமாரர் பாவம் செய்து
தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி
தேவனை தங்கள் இருதயத்திலே தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து
அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும்
அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும்
சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவார்.
சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான்.
இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான்.
இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வந்தான். ஹல்லேலூயா. எந்த நேரத்திலேயாவது நம்ம பிள்ளைங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டு இருந்தா ஆண்டவரத்துல என்ன பண்றாரு, உடனே என்ன பண்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இடத்துல பலி செலுத்தி அவங்க என்ன பண்றாரு, ஜெபிக்கிறாரு. ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கிறார். நாம கூட என்ன பண்ண, உலகத்துல வாழ கொண்ட காலத்துல நம்ம பிள்ளைகளை என்ன பண்ண, ஆண்டவர் சமூகத்துல ஒப்புரப்படுத்தணும், ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகள் மத்தியில் என்ன ஆகும், ஒரு அவங்க இருதயத்துல பேசப்படும். அப்போ கண்மலையாக கிறிஸ்துவோடு அவர்கள் ஐக்கியமாய் இருக்க அது ஏதுவாய் இருக்கும். இங்க யோபு என்ன பண்றாரு, தன் பிள்ளைகளுக்காக பலியிட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணி அவர் என்ன பண்றாரு, ஒப்புரவாகிறார். ஹல்லேலூயா. நாமளும் என்ன பண்ணோம், ஆண்டவரோடு ஒப்புரவாகும் பொழுது நம்ம யாரும் அசைக்க முடியாது. பெரு வெள்ளம் வந்தாலும் நம்மளை சேதப்படுத்தாது, சுனாமி வந்தாலும் நம்மளை சேதப்படுத்தாது, வர்தா புயல் வந்தாலும் நம்மளை சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. நம்ம எங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? கண்மலை மீது. ஆமென். ஹல்லேலூயா. கண்மலை மீது நாம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சாத்தானும் ஒரு சத்துருவும் நம்ம பக்கத்துல இருக்கிற எந்த விரோதிகளும் நம்மை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. யோபுக்கு அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை, நான் கர்த்தரோடு இருக்கும் பொழுது என்னை எந்த சத்துருவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்தார். ஹல்லேலூயா. இரண்டாம் அதிகாரம், யோபுக்கு உபத்திரம் வந்தது, பாடுகள் வந்தது. அப்போ பற்கள் சத்துரு மூலியமா எல்லாவற்றையும் பிடிக்கிறாரு. அவங்க என்ன பண்றாரு, பிள்ளைகள் எல்லாம் அழிஞ்சிடுறாங்க, ஆடு ஒட்டகம் எல்லாம் அழிஞ்சு போகுது, அவங்க வேலையாட்கள் எல்லாம் இறந்துடுறாங்க. அப்புறம் அந்த சரீரத்துல பற்கள் அப்படியே அந்த சரக்கு மாதிரி வந்து சொரியாஸ் மாதிரி வந்தது. ஆனால் அப்ப கூட என்ன பண்றாரு, மறுதளிக்கல. 9வது வசனம் படிங்க, ரெண்டாவது.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீ உன்னுடைய உத்தமத்தில்
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து
தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றார்.
ஜீவனை விடும் என்றார். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய்.
அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய்.
தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்றான்.
தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான்.
இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினாலே
இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினாலே பாவம் செய்யவில்லை.
பாவம் செய்யவில்லை.
ஹல்லேலூயா. இங்க அவரு பாவம் செய்யல எங்கேயுமே. அவரை போல பூமியில உண்மையான மனுஷன் வேற யாரும் இல்ல. இங்க அவர் உதடுகளால் கூட பாவம் செய்யல. ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சரீரம் பலவீனமோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டா, நான் ஆண்டவர் கண்ணு இல்லையா, நம்மள மாத்திரம் சோதிக்கிறாரு, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிற இந்து குடும்பம்லாம் நல்லா இருக்குது, புறஜாதி மக்கள் நல்லா இருக்கிறாங்க. நீங்க ஒரு பொழுதும் வெட்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரோடு நீங்கள் ஐக்கியமா இருக்கும் பொழுது, கண்மலையாகிய கிறிஸ்துவோடு உண்மையா இருக்கும் பொழுது உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் அவர் நம்பிக்கை ஆண்டவரோடு இருந்தது. அவர் உதடுகளால் கூட அப்படிப்பட்ட வியாதி வந்து கூட தன் மனைவி, நீ உயிரை விட்டுட்டு ஆண்டவரை தூசித்து உயிரை விடு. நிறைய இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு 3 மாசம் படுத்த படுக்கை ஆயிட்டாலுமே எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்மள வீட்டுல பெரியவங்கள நம்ம கொஞ்சம் மனம் கசந்து நிற்போம். அல்லேலூயா. ஆனாலும் இந்த இடத்துல அதே போல உன் மனைவி, என்னப்பா நீ பற்களோடு வியாதியோடு இந்த இடத்துல நீ இருக்கிறியே, நீ உன் ஜீவனை விடு, ஆண்டவர் நாம் தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்றாங்க. ஆனாலும் நீ பைத்தியக்காரி போல் பேசுகிறாய். ஹல்லேலூயா. அவர் நம்பிக்கை பாரு, எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்த தேவன், ஆஸ்தியை கொடுத்தாரு, சொத்து சுகம் பிள்ளைகள் செல்வங்கள் எல்லாவற்றையும் கொடுத்த தேவன், நன்மை பெற்ற நாம், ஹல்லேலூயா, நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா? தீமையும் பெறணும். உபத்திரவம் வரும், நல்லது, திடம் கொள்ளுங்கள். உபத்திரவம் வரும்பொழுது ஆண்டவர் நோக்கி பாருங்க. உபத்திரவம் வந்தால் அது எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போட இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய நம்பிக்கை ஆண்டவரோடு இருந்தது. உதடுகளினால் கூட அவர் பாவம் செய்யவில்லை. ஹல்லேலூயா. 42 12வது வசனம்.
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும்
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும்
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். போதும்.
கர்த்தர் அதுக்கு முன்னாடி யோபு செல்வந்தரா இருந்தார். அப்புறமா சாத்தான் யோபின் மீது கை வைத்து நிமித்தமாய் ரொம்ப உபத்திரவங்கள் பட்டு உண்மையாய் அவர் என்ன பண்ணாரு, ஆண்டவரோடு உண்மையாய் இருந்தார். அவருடைய அஸ்திபாரம் கன்மலையின் மீது போடப்பட்டது நிமித்தமாய் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். அப்படியா இருந்தார் நம்பிக்கையோடு. இங்க கர்த்தர் யோபின் மேல் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். அந்த நாள்ல அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் கைவிட்டார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டே நித்திய பொழுது உன்னை சேர்த்துக் கொண்டேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை யோபு என்ன பண்றாரு, கைவிட்டதாலும் இந்த இடத்துல ஆசீர்வதித்து முன்னிலைமை முன்னாடி இருந்த ஆசீர்வாதத்துடைய பின்னாடி கொடுக்கிற ஆசீர்வாதம் அவர் நம்பிக்கையோடு இருந்தது நிமித்தமாய் அவர் இப்படியாப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை என்ன பண்ணவர் பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. நாம கூட ஆண்டவரோடு இருக்கும் பொழுது யோபு எப்படி அவர் வாழ்ந்தாரு, இது வந்து நம்ம வார்த்தையை தான் கேட்கிறோம். நம்ம உலக வாழ்க்கையில வாழும் பொழுது அவரை போல நம்ம வாழணும், ஒரு உறுதியா நம்ம விசுவாசமா இருக்கணும். அப்போ என்ன பண்ணாரு, நம்மள இந்த உலகத்துல நம்ம இரட்டத்தனையான ஆசீர்வாதம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்பிக்கையோடு இருங்க. பரலோகத்துல அந்த பரலோகத்துல நம்மள என்ன பண்ணாரு, நம்ம முகமுகமாய் காண ஒரு ஒரு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த நம்ம ஆயத்தமா இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம இருப்போமா? ஹல்லேலூயா. யோபு மாத்திரமல்ல, நம்மளையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சவுலை கூட நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் சவுல் எப்படி அவரு உண்மையாய் ஆண்டவருக்காக ஓடினாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போமா? அப்போஸ்தலர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 20, 21, 20.
தாமதமின்றி
தாமதமின்றி
கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று
கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று
ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்கிறவர்களை
கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்கிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி
நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியரிடத்திற்கு
பிரதான ஆசாரியத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவன் அல்லவா என்றார்கள்.
கொண்டு போகும்படி வந்தவன் இவன் அல்லவா என்றார்கள். சவுல் அதிகமாய் திடன் கொண்டு
சவுல் அதிகமாய் திடன் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தரப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
ஹல்லேலூயா. இங்க சவுல் அவர் என்ன பண்ணாருன்னா, யூத ஜன கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணோம், துன்புறுத்தி கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இவர் வர மனுஷன், இவர் வந்த மனுஷன் அங்க என்ன பண்ணாருன்னா, இவரு வரும்பொழுது ஆண்டவர் என்ன பண்ணாரு, இவனை சவுல் கிட்ட பேசுறாரு. பேசும் பொழுது சவுலிடத்துல பேசி, நீ வந்து கிறிஸ்துவை துன்பப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரு அப்படின்னு சவுல் கேட்கிறாரு. 5வது வசனம் படி.
அதற்கு அவன்,
அதற்கு யார் என்றான்.
அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்றார்.
அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதிக்கிறது உமக்கு கடினமா என்றார். ஹல்லேலூயா. இங்க சவுல் என்ன பண்றாரு, கிறிஸ்துவ துன்பப்படுத்த வராரு. அந்த இடத்துல ஆண்டவர் தரிசனமாகி சவுலோட பேசுறாரு, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நான் தான், நீங்க யாருன்னு கேட்கிற போல. கேட்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்றாரு. அதை அப்படியே இவர் என்ன பண்றாரு, சரி கேட்ட உடனே நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு சவுல் கேட்கும் பொழுது அவர் இருதயம் மாறி ஆண்டவரோட என்ன பண்றாரு, அவர் தான் உண்மையுள்ள தேவன் சொல்லிட்டு இந்த 21வது வசனத்துல என்ன பண்றாரு, சொல்றாரு, கேட்கிறவர்களெல்லாம் ஆச்சரியப்படும்படி எருசலேமில வந்து தமஸ்கு நாமத்தை தொழுதுகிறவர்களை நாசமாக்குகிற, அதாவது கிறிஸ்துவை இவர் வந்து துன்பப்படுத்துகிற ஒரு மனுஷனே இவர் வந்து இப்படி சாட்சி சொல்றாருன்னு சொல்லிட்டு அந்த விதத்துல யூதர்கள்லாம் கலங்குறாங்க, இவர் இப்படியே சாட்சி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுல் அதிகமாய் திடன் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் இருக்கிற குடியில் இருக்கிற யூதர்களை கலகம் பண்ணினான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை அங்க சத்தியத்தை சொல்றாரு, இவர் தான் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. இவர் உண்மையுள்ள தேவன், நம்மளை ரட்சிக்க வந்த இவர் தான் தெய்வம் சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்றாரு, இவர் அநேகருக்கு சாட்சி சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மனம் இருதயம் மாற இவர் அநேகருக்கு ஒரு வெளிப்படையா பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் 16ல கூட பாருங்களேன், 16ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல இங்க சவுலுக்கு எப்படியாய் உபத்திரவம் வருது, ஆனாலும் என்ன பண்றாரு, ஊழியத்துல உண்மையா இருக்கிறார். 24ஆம் வசனம் 16:24.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று
அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து
அவர்களை உட்காவல் அறையில் அடைத்து
அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தார்.
அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். ஹல்லேலூயா. இங்க சிறப்பிடிச்சிட்டாங்க, இவர் ஊழியம் செய்யறாரு, இவர் என்ன பண்றாரு, தேவதூஷணம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற என்ன பண்ற யூதர்கள் என்ன பண்றாங்க,
அல்லேலூயா.
ரோமர்கள் இவர் என்ன பண்றாங்க, சிறை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றாங்க, இவர் பவுல தொழு மரத்துல தொங்க விட்டு கட்டி இவரை கொடுமைப்படுத்துறாங்க. அப்போ இவர் பவுல் என்ன பண்றாரு, இந்த இடத்துல என்ன பண்றாரு, ஊழியம் செய்யறாரு. நீ எங்க விட்டாலும், நான் சிறையில விட்டாலும் ஊழியம் செய்வேன், தெருவுல விட்டாலும் நான் ஊழியம் செய்வேன், ஆண்டவருடைய நாமத்தை எந்த இடத்துல நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லிட்டு இங்க அவர் பாடி துதிக்கும் பொழுது அவர்கள் கட்டுகள் அழுந்தன. அந்த இடத்துல காவலாளிகளும் ரட்சிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. நாம கூட சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபம் பண்ணி ஆண்டவரோடு சாட்சியாய் வாழும் பொழுது அநேக ரட்சிப்புகள் வரும் பொழுது நம்மை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் பார்க்கிறோம், வேகமா முடிச்சிடலாம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம், அவர் எப்படி உபத்திரவப்படுகிறார்னு சொல்லிட்டு 23வது வசனம்.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா,
நான் அதிக புத்தியீனமாய் பேசுகிறேன்.
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்,
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்,
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன்,
அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன்,
அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன்,
அநேகர் தரம் மரண அவதியில் அகப்பட்டவன்.
அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாடிகளால் அடிபட்டேன்,
யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். 1 தரம் கல்லெறி உண்டேன்.
1 தரம் கல்லறி உண்டேன்,
3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன்.
3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன்,
கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்,
அநேக தரம் பிரயாணங்களினாலும்
அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன்,
பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும்
ஆறுகளால் வந்த மோசங்களிலும்
கள்ளரால் வந்த மோசங்களிலும்
கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்
என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்
அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்
பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும்
பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும்
வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும்
வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும்
சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும்
சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும்
கள்ளர் சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும்
கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிராசத்திலும் வருத்தத்திலும்
பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும்
அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபத்திரவங்களிலும் உபவாச குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
அல்லேலூயா. இவர் என்ன இவ்வளவு பாடுகள் படுறாருன்னு சொல்லிட்டு இதை படிச்சு சொல்றேன்னா, இப்படியாய் உபத்திரவப்பட்டு வந்த இந்த பவுல் இன்றைக்கு என்ன சவுலாய் மாற்றி ஊழியத்தை செய்ய ஓட வைத்தார். இவர் சொந்த சுய லாபத்துக்காக இவரு ஓடல, ஊழியம் செய்யல.
சவுல்
இங்க சவுக்கடி வாங்கி இருக்கிறாரு. அவர் கப்பல்ல போயிருக்காரு. நிறைய அவர் அந்த பாடுகள் பட்டிருக்காரு. ஏன்னா அவர் அநேக ஆத்துமாக்களை ரட்சிக்க இவரே கிறிஸ்து, இவரே மேசியா, இவரே இயேசு, நம்மை ரட்சிக்க வந்த தேவன் சொல்லிட்டு இவர் ஊழியம் செய்யும் பொழுது இவ்வளவு பாடுகளை இவர் அனுபவித்துக் கொண்டு வந்தார். இங்க நம்ம 24வது வசனத்தை விட பாருங்க, யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டார். ஹல்லேலூயா. ஒன்று குறைய 40, அப்போ 5 தரம், 5 இன்ட்டு 40 எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை தரம் அடிபட்டிருக்கிறார்னு சொல்லிட்டு அதுல ஒன்று குறைய 200, அதுல ஒண்ணு குறையனா 5 குறைஞ்சிச்சுன்னா 195 அடி அவர் வாங்கியிருக்கிறாரு. 195 அடி அவர் என்ன பண்ணிருக்காரு, வாங்கியிருக்கிறாரு தடியால. ஹல்லேலூயா. அவர் எதுக்காக அவர் போய் இடம் நான் புறம்பு கட்ட மடக்கிட்டாரா, இல்ல பக்கத்து இடத்துல நான் போட்டு மடக்கினாரா? ஊழியத்தை செய்தார். ஹல்லேலூயா. அதனாலதான் தடி அடி வாங்கினார். நம்ம கூட என்ன பண்ணோம், பிரயாசப்பட்டு எங்காவது சாட்சியாய் நம்ம என்ன பண்ணோம், ஊழியம் செய்யணும். அப்ப என்ன பண்ணார்னா மிலாறுகளால் அடிபட்டார். புளியா மலர்ல அடி வாங்கியிருக்கிறீங்களா? யாராவது அடிச்சிருக்கிறீங்களா? புளியா மலரை உருவி அதை அடிச்சோம்னா அப்படியே போட போட வந்துடும், நரம்பு போகிற அந்த அளவுக்கு அந்த மலர். அதான் மிலாடிகளால் அடிபட்டேன். ஒரு தரம் கல்லறி உண்டு, கல்லில் கூட அவர் அடிச்சிருக்கிறாங்க. அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து நிமித்தமா அநேக உபத்திரவங்களை இவர் பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரோடு உண்மையா இருக்கணும். இவர் மாத்திரமல்ல, நம்முடைய சத்தியத்தை சொல்லணும். நம்ம போயிட்டு யாரும் அடிக்கும் போது அடிங்கன்னு சொல்ல போறதில்லை. நம்ம ஒரு வார்த்தை ஆண்டவருடைய சாட்சியை மாத்திரம் நம்ம வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அதான் நம்ம லூக்கால கூட பார்க்கிறோமே, கற்பாறையின் மேல் நாம் போட்ட வீடு எப்படி அஸ்திபாரமா இருக்கிறது. கண்மலையாக கிறிஸ்துவோடு நம்ம வாழும் பொழுது எப்படி நம்முடைய ஆண்டவரோடு நம்ம சாட்சியாய் உலகத்தார் மத்தியில் நம்ம சாட்சியாய் நம்மளை வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு சிறு கதையை நம்ம பார்த்துட்டு முடிச்சுக்கலாமா? ஒரு சிட்டுக்குருவியும் தேனியும் இருந்தது. தேனி தேன் சேகரிக்கிறதுல தேனி, அந்த தேனியும் சிட்டுக்குருவியும் பேசிட்டு கொண்டு ஃப்ரெண்டுங்களாம். அவங்க பேசியிருக்கும் பொழுது குருவி போயிட்டு தேனி கிட்ட கேக்குதுதான், நீ தேன் கூடு கட்டி தேனை சேகரிச்சு பாதுகாத்து வச்சிருக்கிற, ஆனாலும் அந்த மனுஷன் என்ன பண்றாங்கன்னா உன்னுடைய கூட்டை கழிச்சிட்டு தேனை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க, அது ரொம்ப கஷ்டமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேரும் பேசியிருக்கும் போது அந்த தேனி சொல்லிச்சான், மனுஷங்க வந்து என்னுடைய கூட்டை கழிச்சு தேன் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனாலும் என்னுடைய நம்பிக்கையை அவர் யாரும் கலைக்க முடியாது, அசைக்கவும் முடியாது, அது போல யாரும் செய்யவும் முடியாது. அல்லேலூயா. தேன் கூட்டை போல யாராவது வீடு கட்ட முடியுமா? முடியாது. அதனுடைய நம்பிக்கை இனி என்ன அழிச்சாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன சோதனை வந்தாலும், எத்தனையோ தேனி அழிஞ்சு போனாலும் அது தன் இனத்தை சேர்த்து கொண்டு என்ன பண்ணும்? கூட கட்டும், தேனை சேர்க்கும். ஹல்லேலூயா. அந்த தேனிக்கு உள்ள நம்பிக்கை நம்மளுக்கு என்ன பண்ணும்? ஆண்டவராகிய இயேசு, கண்மலையாக இயேசு நம்மளோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். நம்ம யாரும் அசைக்க முடியாது. பெரும் வெள்ளம் வந்தாலும் ஒன்றும் சேதப்படுத்தாது, சுனாமி வந்தாலும் சேதப்படுத்தாது, வர்தா புயல் வந்தாலும் சேதப்படுத்தாது. இந்த கொள்ளை நோய், என்ன நோய் இது? கொரோனா வந்தா கூட ஒண்ணும் ஆகாது. ஹல்லேலூயா. எல்லாம் கொரோனா காலத்துல நம்ம ஆசீர்வாதமா இருந்தோம். ஆமென். ஹல்லேலூயா. இப்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி நம்மளை அழகு பார்த்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்மலையாக இயேசுவோடு நம்ம வாழும் பொழுது நம்மை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். யோபு உபத்திரவத்தின் மத்தியிலேயும் என்ன பண்ணாரு? அவர் உண்மையுள்ளவராக இருந்து இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அவருடைய நம்பிக்கை யார் மேல் இருந்தது? கர்த்தரோடு இருந்தது. அதனாலதான் அவர் இரட்டத்தனைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். நாம கூட என்ன பண்ணோம்? உலகத்தாரை சார்ந்து போகாத வழிக்கு தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மை ஆசீர்வதித்தவர் வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். இங்க அப்படியே கூட சவுல் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்த வந்தாரு. அவர் என்ன பண்ணாரு? கட்டளைகளை எழுதி கொடுங்க, நான் போய் அவங்கள கொலை செய்வேன். அல்லேலூயா. அவளை கொலை செய்ய வந்த ஒரு மனுஷன் இன்றைக்கு ஆண்டுடைய ஊழியத்தை செய்து அவர் ஓடுறாரு, ஊழியத்தை செய்யறாரு, துரத்துறாங்க, ஆனாலும் விடல. அவர் எதனால அடிங்க என்ன எப்படியாவது கொண்டு போடுங்க, ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், அவனுடைய ஊழியத்தை நான் செய்ய நான் ஏதுவா இருப்பேன்னு சொல்லிட்டு ஓடுறாரு. கண்மலையாகிய இயேசுவோடு அவர் வாழும் பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டார். அப்படியே கடைசி 2 தீமோத்தேயு கொடுப்பாங்களே, 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம்.
போராடினேன்,
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதி கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர்
நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர்
அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
எனக்கும் மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும். ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் அனைவருக்கும், என்னோடும் ஊழியரோடும் வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும், இந்த ஒலிபெருக்கி மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆசீர்வாதம் அந்நாளில் வெளிப்படும். அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருவார். எந்த தந்தருவார்? கிரீடம். அல்லேலூயா. ஆசீர்வாதம் என்னும் கிரீடம் நம்மளுக்கு ஒவ்வொருவருக்கும் அவர் போட்டு அழகு பார்க்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமா இருக்கணும். இந்த இடத்துல என்ன பண்றாரு? நல்ல போராட்டத்தை போராடின. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நல்ல போராட்டத்தை போராடப்பா. இன்னைக்குதான் ஓட்ட பந்தயத்துல ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறவங்க பாருங்களேன், ஓடி வந்துட்டு அப்படியே பெருமை மூச்சு வாங்குவாங்க, நான் ஜெயிச்சிட்டேன். அல்லேலூயா. இங்க வந்திருக்கிற நாம என்ன பண்ண போறோம்? உலகத்தின் பாவத்திலிருந்து, ஒரு சரீர பலவீனத்திலிருந்து நம்ம என்ன பண்ண போறோம்? ஆண்டவரோடு ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்மளுக்கு பலன் எல்லாம் கொடுத்தார் ஆண்டவர். நம்ம கடன் பிரச்சனைகள், நம்ம சரீர பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டார்னு சொல்லி என்ன பண்ண போறோம்? சாட்சி சொல்ல போறோம். அல்லேலூயா. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். ஒவ்வொருவரும் கண்மலையாகிய இயேசுவோடு விசுவாசத்தை காத்துக் கொள்ளும் பொழுது ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையும் வந்திருக்கிற உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.